ஏ காதலனே ஏ காதலனே ஏன் வர மறந்தாய் வடிவழகனே. தேகம் மெலிந்த காதலி நான் உன் பார்வை பட்டதாலே என் தேகமும் தேர்ச்சி பெற்று வளம் பெற்றது. வள்ளுவன் குறளில் வடித்த இன்பத்துப்பாலின் பிரிவுத்துயரம் எனக்கு உயரம் ஏற வைத்த கயிறானது. வெற்றிடத்திலும் உனது பிம்பம் கானல் நீராக அழைத்தது. ஓடிச்சென்று பார்க்கையிலே அது கானல் நீர் கோலத்தை புலப்படுத்தியது. காதலனே உடல் என்பது எனக்கு உயிரற்ற ஜடம் ஆனது. அந்த மடலை நீ வருடி எழுதிய காதல் கவிதையை என்னுடல் படித்தது. பொய்க்கோபம் என் முகம் தாண்டவமாடியது. அப்போது உன் நெஞ்சம் அதில் சரணாகதி ஆனது. தொட்டால் சுருங்கி செடியைப் போல நான் ஆனேன் நீ தொடாத நேரத்தில். விட்டில் பூச்சி விளக்கை தொட்டிலாக்கி தீய்ந்தது போ தீய்ந்து போனது. விட்டில் பூச்சி விளக்கை தொட்டிலாக்கி தீய்ந்து போனது. என்னை வீட்டில் பூச்சி ஆக்கிய உந்தன் பிரிவு என்னை வேதனை விளக்கில் சுட்டெரித்தது. உணவு கூட அஜீரணமானது உனது அவசர பிரிவால். குடிநீரை கொட்டினாலும் எனது நாக்கு பாலைவனத்தின் செல்வாக்கை நிரூபித்தது.